ஏன் படிச்ச பொண்ணா பாக்குறாங்க? அது பிரச்சனை பண்ணாதா? பண்ணும், பிரச்சனையை புரிஞ்சுக்கும், எவ்வளவுதான். இப்ப என் நான் எனக்கு இந்த இந்த எல்லா ஆடியன்ஸ்கிட்டையும் ஒரு கேள்வி நிறைய நாளா கேட்கணும்னு நினைச்சு நீ கேட்குறேன். படிச்ச பொண்ணா வேணுங்கிறீங்கல்ல, சொல்றீங்களா இல்லையா? படிச்ச பொண்ணை எப்படி நிர்வாகம் பண்றதுன்னு தெரியுதா? இப்ப யானை வேணாம் வந்துருச்சு வீட்டுக்கு, நிர்வாகம் பண்ண தெரியணுமே. படிச்ச பொண்ணு வந்துட்டா நிர்வாகம் பண்ணுங்க பாப்போம், முடியலையே. இப்ப என் வீட்டுல நான் இப்படி பேசுறேன்ல, இப்படி பேசினா எங்க அண்ணன் சொல்லுவான், ஏய் என்ன சவுண்டு கொடுக்குற வீட்டுல, எல்லாம் மேடையில வச்சுக்கோ, தூத்துக்குடி போறல அங்க பேசு, வீட்டுக்குள்ளாம் பேசாத. ஆனா என் வீட்டுல அப்படி சொல்ல மாட்டாரே. என் வீட்டுல என்ன தெரியுமா சொல்வாரு? அவருக்கு படிச்ச பெண்ணை நிர்வகிக்க தெரியும். அவர் என்ன தெரியுமா சொல்வாரு? மேடையில எவ்வளவு நல்லா பேசுற, வீட்லயும் அப்படியே பேசலாம்.